Welcome to Vetri I A S Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். தமிழ்ல இருந்து கொஸ்டின் வந்து ரைஸ் ஆகக்கூடிய ஒரு ஏரியா, சரியா? ஸோ இப்போ சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா இதுல மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னா தொண்ணூத்தி ஏழு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறுபஞ்ச மூலம் எப்படி பெயர் காரணம் வருது அப்படின்னா, இதை பிரிச்சோம் அப்படின்னா நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா சிறு பிளஸ் பஞ்ச பிளஸ் மூலம் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். இதுல மூலம் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படி அப்படின்னா வேர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சில மூலம் அப்படிங்கிறது வேற குறிக்கக்கூடியது. பஞ்சம்னானது அஞ்சு அப்படிங்கிற மீன், சிறுனானது சின்னது. அப்போ சின்ன ஐந்து வேர்களால் ஆக்கப்பட்ட நூல் தான் வந்து சிறுபஞ்ச மூலம். அப்ப அந்த வேர்கள் எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இதுதான் அந்த வேர்கள். ஃபர்ஸ்ட் கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இந்த ஐந்து வேர்களால் உருவாக்கப்பட்டதானது சிறுபஞ்ச மூலம் அப்படின்ட்டு சொல்றோம். அப்போ சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யாரு அப்படின்னு சொன்னா காரியாசான். ஸோ இதை ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா காரி பிளஸ் ஆசான் அப்படின்னு சொல்லலாம். இல்ல காரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதோட இயற்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. ஆசான்ங்கிறது இவரோட தொழிலை குறிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவரோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்னது ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ இப்போ இவரோட சமகாலத்துல வேற யாரும் இருந்திருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது யார் இருந்திருக்கா அப்படின்னா கணிமேதாவியார். கணிமேதாவியார் வந்து என்ன நூல் எழுதியிருப்பாங்க அப்படின்னா ஏலாதியும் என்னது திணைமாலை நூற்றி ஐம்பதும் அப்படிங்கிற நூலை வந்துட்டு எழுதியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த காரியாசனம் பாயிரம் செய்யுள் வந்து எப்படி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா என்னது மாக்காரியாசன் அப்படின்ட்டு சொல்றதா இருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். இல்ல அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த சிறுபஞ்ச மூலம் என்னதான் சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, எது உன் வாழ்வுக்கு நன்மை தரும், எது உன்னுடைய வாழ்வுக்கு தீமை தரும், எது உன்னோட வாழ்வுக்கு நகைச்சுவை தரும் சொல்லக்கூடிய வாழ்வியல் உண்மைகளை வந்து சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது சிறுபஞ்ச மூலம் தான் வந்து சொல்றாங்க. அது போக சிறுபஞ்ச மூலம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா அரசன் வந்து என்னென்ன தன்மையோட இருக்க வேண்டும்னா அவன்கிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னா, ஒண்ணு அவன்கிட்ட பொருள் இருக்கணும், இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா இன்பம் இருக்கணும், இன்பம் இருக்கணும். இன்னொன்னு வந்து என்னன்னா இடுக்கண் வந்து அஞ்சாம் அதாவது துன்ப காலம் வந்தாலும் அதுக்கு தளராம என்ன செய்யணும், எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஒரு அஞ்சாமை குணம் வந்து வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து வீரனிடத்திலிருந்து இரக்க உடையனாக அந்த அரசன் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து எது வந்து நிலையான அறம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த அறத்தின் மீது வந்து அவன் நிலைய பற்றோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு குணங்களும் உடையவன் தான் வந்து ஒரு அரசனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டா சிறுபஞ்ச மூலம் தான். ஓகேவா? இப்போ சிறுபஞ்ச மூலத்தை பத்தி ஓவரால் வந்து நம்ம பார்த்துட்டு ஸ்கூல் புக்ல உள்ள அந்த பாட்டுல எல்லாம் கொடுத்துருப்பாங்க, அது என்னன்னு சொல்லி பார்க்கணும். Thank you very much.